தூரத்தில் அழகான ஒரு கிராமத்தில் அம்முவுக்கு சின்னு என்று பெயருள்ள ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தது. ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கு போவதற்கு முன் அம்மு சின்னுவுக்கு புல்லும் வைக்கோலும் தண்ணீரும் எல்லாம் கொடுப்பாள். ஆனால் அம்மு பள்ளிக்கு போன பிறகு சின்னு யாரும் அறியாமல் காட்டுக்குள் புல் மேய்க்கப் போவான். பின்னர் அம்மு பள்ளியிலிருந்து திரும்பி வரும்போது சின்னு கூண்டில் சென்று படுத்திருப்பான். ஒரு நாள் அம்மு சின்னுவுக்கு புல்லும் வைக்கோலும் தண்ணீரும் எல்லாம் கொடுத்து சின்னுவிடம், சின்னு, நான் பள்ளிக்கு போயிட்டு வருகிறேன் என்று சொன்னாள். நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கேயே இருக்க வேண்டும். அம்மு பள்ளிக்கு சென்ற பிறகு சின்னு வழக்கம் போல் மேய்ச்சலுக்கு காட்டிற்கு சென்றாள். காட்டில் நடக்கும்போது ஒரு புத்திசாலி நரி சின்னுவை பார்த்தது. அவன் சின்னுவிடம் ஓடி வந்தான். பிறகு அவள் சொன்னாள், சின்னு, உனக்கு தெரியுமா, நம்முடைய அரசன் சிங்கம் எல்லா விலங்குகளுக்கும் பரிசு வழங்க முடிவு செய்திருக்கிறார். உனக்கு பரிசு வழங்க என்னை அழைத்து வரச் சொன்னார்கள். நீ விரைவாக என்னுடன் அரண்மனைக்கு வா. சிங்கம் எனக்கு ஏன் பரிசு தர வேண்டும்? இதில் ஏதோ ஏதோ ஒரு தந்திரம் இருக்கிறதே. சின்னு சொன்னதை கேட்டுக்கொண்டதும் நரி உடனே சொன்னது, நீ அறியலையா சின்னு, நம்முடைய அரசன் சிங்கம் மிகவும் நல்லவன். அவர் எல்லா விலங்குகளுக்கும் பரிசு தருவார். நீயும் என்னுடன் விரைவாக வா. நரி தன்னை ஏமாற்ற முயற்சிக்கிறான் என்று சின்னுவுக்கு புரிந்தது. சின்னு விரைவாகவே சொன்னான், சரி சரி, நான் உன்னுடன் வரலாம். முதலில் நாம் கிராமத்துக்கு போய் என் நண்பர்களையெல்லாம் கூட்டிக் கொள்வோம். பிறகு எல்லோரும் சேர்ந்து நாம் அரண்மனைக்கு பயணம் செய்யலாம். எல்லாருக்கும் பரிசு கிடைக்கும் அல்லவா என்று நரி விரைவாக சின்னுவிடம் சொன்னான். வேண்டாம் வேண்டாம், ராஜா நம்மை காத்திருக்கிறார். நாம் ஓசு விரைவாக முடியும் அரண்மனைக்கு செல்ல வேண்டும். திரும்பி வந்த பிறகு நம் நண்பர்களுக்கு எல்லாம் நம் பரிசை காட்ட வேண்டும். சின்னு சிறிது நேரம் யோசித்த பிறகு நரியிடம் சொன்னான், நான் உன்னுடன் வருகிறேன். நிச்சயமாக வரலாம். ஆனால் இப்போது எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. நாம் அருகிலுள்ள குளத்திற்கு சென்று கொஞ்சம் தண்ணீர் குடிப்போம். அதற்கு பிறகு நாம் அரண்மனைக்கு பயணம் செய்யலாம். குறுக்கன் சின்னுவையும் அழைத்து குளத்திற்கு போனான். தண்ணீர் குடிக்கும் போது சின்னு குறுக்கனிடம் சொன்னான், ஆஹா, தண்ணீரில் பாரு, ஒரு பெரிய ஆடு. சரிதானே, இது ஒரு பெரிய ஆடுதான். இன்று இதை உணவாக மாற்றலாம். சரி சின்னு, நீ அரண்மனைக்கு போய் நட. நான் இந்த ஆட்டையும் அழைத்து அங்கே வந்து விடலாம். இப்படி சொல்லிவிட்டு குறுக்கன் தண்ணீரில் குதித்தான். அப்படி எங்கேயோ மறைந்து போனான். சின்னு வீடு நோக்கி ஓடி ஓடி வந்தான். அம்முக்குட்டி பள்ளியில் இருந்து வருவதற்கு முன் கூண்டில் ஏறி படுத்துக்கொண்டான்.